அவர்கள் அழிந்தார்கள்.
பஞ்ச பசங்க செத்து மடிந்தார்.
ஆமா,
மருமகளே
மாமா
அதனால இன்றோடு 16 நாள் முடிந்து விட்டது.
மாமா
ஈமச்சடங்கு செய்யணுமில்ல?
இன்று
பாண்டவர் செத்து 16 நாள் இன்னையோட முடியுது.
முடிய போகிறது. இன்னைக்கு
இப்பதானா அப்படி குளு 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 குளுன்னு
55 நாட்டுக்கும் இந்த ஈமச்சடங்குக்கு லிகிதம் அனுப்பணும்.
ஆமா,
நாட்டு அரசர்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறார்கள்,
வந்து இளவு வந்துட்டே இருக்கிறாங்கப்பா.
வந்துகிட்டே இருக்கிறார்கள். ஆனா ஈமச்சடங்கு செய்ய வேண்டும் என்றால் முதல் முகசாங்கியம் பண்ணணுமில்ல, வேணுமில்ல?
பரிகாரி வேணும்.
ஆமா மாமா அண்ணா, ஏன் நம்ம பாண்டவர் செத்த உடனே செய்தி அமைச்சு விட்டோம்.
தம்பி தம்பி, சரி,
யாருக்கு? நாவிதருக்கு. ஏன் வரலாமை?
என்ன காரணமாக இருக்கும்?
ஒரு பெரியவங்க ஒரு மகாராஜா அழைச்சாருன்னு சொல்லி
ஆ
வர்றாங்க.
ஆ
வாடாங்க. ஓட்டு ஓட்டு.
ஆ வா வா.
ஏண்டா பரிகாரி, உன்னை எல்லாரும் வர சொல்லி எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிற.
எல்லாம் கொரோனா டைமுங்க. ஊர்ல நிறைய உங்க வீட்டுல போன விழுந்த மாதிரி அங்க நிறைய விழுந்து போச்சு.
ஏய், என்ன ஒரு மகாராஜாவை மதிக்காம உங்க வீட்டுல போட விழுந்துருச்சுன்னு சொல்ற?
ஏங்க சாங்கியத்துக்கு தானே வர சொன்னீங்க.
ஆமா.
நான் பட்னா வீட்டுக்கு போய் இப்போ 7 மணிக்கு தாங்க வந்தேன்.
ஏன் என்னாச்சு பட்னாவட்டிக்கு?
அங்க கொரோனா வந்து திடீர்னு 2-3 ஆகி போச்சுங்க.
அப்படியா?
நல்ல வருமானம்.
கொரோனாவா?
அது என்னன்னா கொரோனாங்கிறான்.
அது என்னமோ கொரோனா கொரோனாங்கிறானே.
ஒருவேளை குளிராக்குமோ?
குழுவர் இல்லை.
சரி, ஆகட்டும். எங்க சித்தப்பார் மக்களுக்கு இன்று ஈமச்சடங்கு செய்ய வேண்டும்.
உங்க சித்தப்பார் மக்களுக்கு சரி, அதுக்கு நான் என்ன மொட்டை அடிச்சுக்கணுமா?
ஆமா. ஏண்டா மொட்டை நீ அடிச்சுக்கிறியா?
அடிச்சுட்டு போடா எதாங்கனாச்சும்.
எப்படின்னு கேக்குறேன், விளக்கம் தெரியல.
ஒரு ஈமச்சடங்கு செய்ய வேண்டும்னா முதல் மீச இருக்கணும்.
நீங்க எடுத்து பண்ணும்.
ஆமா.
ஆ
நீக்கி எடுக்கணும், கல்லு கருமாதம் பண்ணும்டா. ஏன்னா சாங்கியம் பண்ண தெரியாது.
ஏப்பா, உங்க சித்தப்பாரு மக்கள் செத்து போயிட்டாங்க, அதுக்கு நீங்க எடுக்கணும், ஏன் மீசையா எடுக்க சொல்றீங்க?
ஏய்,
ஏ எங்களை என்னமா உன குடிச்சது? ஏன்னா அண்ணா
இவன் பரிகாரனுக்கு தான் பிறந்தானா இல்ல வேற ஏதாவது?
தெரியலையே.
நான் பண்டிதருக்கு பிறந்தேன், பரிகாரிக்கு பிறந்தவன் இல்ல.
அப்படியா? அதனாலதான் அப்படி கிராஸா இருக்கிறான். சரி, வயசு பெரிய நீ உட்காரு மாமா.
ஆகட்டும்.
இப்போ உங்களுக்கெல்லாம்
ஏய், முக சவரம்
என்ன பண்ணணும்?
ஏ கேவிக்கு போகணும், கேவிக்கு.
பண்ணுமா?
சரிங்க.
ஆ,
3 வருஷத்தை கூலி கொடுக்கல, பெருமை புண்றாங்க பேசுறீங்க.
ஏ கத்தியெல்லாம் நல்ல கத்தியா கொண்டாந்தியா?
ஏய் கத்தி தீட்டினியா?
என்கிட்ட இருக்கிற கத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அசந்து போயிருவீங்க.
என்ன சொல்ற?
ஆ முத வேலையை பாரு,
பாருங்க, நானு எப்பவுமே நம்ம ஊரெல்லாம் நான் தாங்க பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
சரி அண்ணா,
தம்பி கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம
ஒரு மகாராஜா முன்னாடி என்ன பண்ணுவேன்?
ஆ வீடு.
அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடு.
ஆ ஆ
சாமி, சாமியத்துக்கு அவசரத்துல வந்துட்டுங்க.
உன் கிருச்சியை தானே காட்டுற.
ஏடா கண்ணு, முகத்துக்கு முகத்துக்கு சோப்பு போட்டு இருச்சாமி பிளேடு வாங்கிட்டு வந்து போறன்னு பழக்கம் பாத்தியா?
சாமி கொஞ்சம் தண்ணி கொடுங்கள,
ஏய் என்னடா பண்ண போற?
ஏன் இது நானே
டேய்
ஏய்
பண்ணிக்கிறோம்.
எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா, கொண்டு வாடா.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க, அவசரமா வந்துட்டேன்.
இங்க வா. ஏய்
என்ன கேட்ட? தண்ணி கேக்குற கையை கொஞ்சம் தண்ணி கொடுத்தாங்க.
ஒரு அரை தான்.
என்னடா துணியில சுத்தி வச்சுக்கிற?
சாணம் பிடிக்கிறதுக்கு போனாங்க அங்க சேலத்துக்கு.
ஆ ஆ
சரி
அதனால
அடாடா, என் அம்மா பரிகாரத்துக்கே தான் பெத்திருப்பாளாட்டு இருக்குது.
கத்திரி.
சாமி, நீங்க ஒரு பெரிய இடத்த சமாச்சாரம்,
ஆ ஆ
ஆமா
உங்களுக்கு நல்லா சுணப்பு இருக்கணுங்க.
ஆ எங்களுக்கா இல்லை ஓ கத்திரியா?
எங்களுக்கா இல்ல
கத்திங்க கத்திங்க,
அப்படியான கத்தி இங்க தீட்டினா தான் பகையேறுமா?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க, ரகசியங்க.
ஓ சல்லி கூட வச்சிருப்பப்பா.
ஆ என்னங்களா மகாராஜா சமாச்சாரம்.
ஏ சாமி, முதல்ல ஆறுக்கு வரட்டும்.
ஏப்பா
ஆ
முதல்
எனக்கு செய்யடா.
மகாராஜா துரியோதனா பாரு.
இல்ல என்ன இருந்தாலும் அண்ணா, இல்ல நான் சின்னவன், திடீர்னு ஏதாவது வழக்கு வந்துச்சுன்னா கூட நீங்க தான் தீர்த்து வைப்பீங்க.
சரி, ஆமா,
இப்படி மீச்செல்லாம் மொட்டையா போனா அது எப்படின்னா இருக்கும்? நானே தான் முதல்ல பண்ணிக்கிறேன்.
சரி உட்கார்றா.
ஏய் இதெல்லாம் பண்ணி என்னது?
கண்ணாடி பாருங்க, கிளீனா இருக்கணும்.
ஏன்னா மண்டத்தாயாளி கண்ணாடி அந்த பக்கம் திரும்பினா எப்படா என் மூஞ்சி தெரியும்?
கண்ணாடி மூஞ்ச நீங்க பாருங்க.
இப்படி திருப்பினா தானே தெரியும்.
நீ எப்படியே திரும்ப எனக்கு என்ன
ஏய் முன்ன பண்ண சரி சரி பண்ணு பண்ணு, நேரம் ஆகுது பண்ணு.
ஆ ஆ வேலை வை.
அவசரப்படுறான்னா அடுத்த ஒரு நாசோட கூப்பிடுங்க. நம்ம கிட்ட அந்த அவசர வேலையெல்லாம் ஆகாது.
ஆமா, காலை எங்கடா வைக்கிற?
ஏய் என்னடா உதைக்கிற?
இல்லைங்க சாமி,
ஏய் கண்ணு கத்தி வேற வச்சுக்கிற.
கொஞ்சம் காது கொஞ்சம் பெண்டுங்க.
ஏய் டேய் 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 நான் மகாராஜாடா.
இருங்க. ஆமா, நீங்க மகாராஜா தான், இப்ப நான் மகாராஜா. நீ மூடுனா மூடணும், எந்திரினா எந்திரிக்கணும்.
என்னடாப்பா பண்ணுது?
ஆமா, எங்க புள்ள திரட்டிக்கு பணம் காசு உள்ள வரும் 2000
ஆமா.
பொம்பளை வர சொல்றேன், நீங்க ஏங்க கொடுக்கல?
ஏய் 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 கத்தியாரா டேய், பணம் 5000 கூட வாங்கிக்க.
டேய் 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 கட்டிய கொடுத்துட்றா. டேய் டேய் கொடுத்துட்றா. டேய் 2000த்துக்கு.
ஏன்னா தொண்டை குழியில கத்தி வச்சுக்கிட்டா கூலி சம்பளம் கேட்கணும்.
இல்லைங்க, போன வருஷமே அவர் ஆடி இவர் ஆடி தடுமாடி போச்சுங்க. சித்திர மாதத்துல கொடுக்கறத நீங்க கொடுக்கல.
ஆ
சம்பளம் நான் தரேன்டா, நீ செஞ்சுட்ட மட்டும் பண்ண.
ஆமா.
இல்லைங்க, நான் நல்லா பண்ணி போடுவேங்க.
டேய் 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 அரை உடச்சி இப்படி போயிடாத.
ஏய் சரி.
டேய் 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 ஏன்டா?
இருங்க இருங்க, கொஞ்சம் தடுமாடி போச்சுங்க. அப்படி நம்மளுக்குள்ள என்னங்க இருக்குது?
டேய் டேய் நான் மகாராஜாடா.
இப்ப நான் என்ன இல்லைன்னா சொன்னேன், இப்ப நான் தான் மகாராஜா.
ஏன்னா மூஞ்சில ரத்தம் வருது.
டேய் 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 காயம் பண்ணாம கட்டையை உடைக்காம பண்றான்.
கத்தி எவத்த வேணாலும் வச்சிருவேன். அப்புறம் கத்தியை நான் கரும்பு காட்டுல உள்ள விட்டு உடைக்கிறேன்
டேய்
ஆ ஆ
பண்றா பண்றா ஏதோ ஒன்று பண்றா.
பாருங்க.
ஆ ஆ.
இப்படி பேசுனீங்கன்னா நான் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். இருங்க
ஆ ஆ. ஏய், ஏன்னா சாங்கியம் பண்ணுறதுல எல்லாம் டீ குடிக்கிற.
டேய் ஏடா பாதி மூஞ்சிலே விட்டுட்டு போவேன். டேய் பாதி மூஞ்சிலே விட்டுட்டு போவாங்க. எங்கடா சோப்பு போட்டு போ.
இருங்க, அவசரப்படாதீங்க. சும்மா நீங்க இப்படியே தாங்க பேசுவீங்க.
ஏ மூக்க வெட்டி விடாதடா.
சரி, பண்ணியாச்சு. ஆ
ஏங்க உங்களுக்கு நல்லா பண்ணனா நரிமட்டி வரைக்கும் பேரு கிடக்குங்க.
ஆ டேய் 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 கீரை தண்ணி போடா.
கறி பற்றி.
அதுக்கு தாங்க
டேய் டேய் மச்சர கீச்சர வெட்டி விடாதடா.
மஜரியா மஜரை வெட்டுறவன் தாங்க நானு.
டேய் நீ மீச்சி எடுத்தா போதும்டா.
ஆ
அப்படியா?
ஆ ஆ வேண்டாப்பா.
வேற எல்லாம் ஒண்ணு வேண்டாமா? இந்த வருஷம் கூலி கட்டணமா கொடுக்குறீங்களா
வாங்கிடா.
நீ பண்ணதுக்கு உனக்கு டேய் இவனுக்கு கொடுக்கடா.
தம்பி?
அண்ணா நீ எந்திரி. இவன் அண்ணா இவன் கொஞ்சம் இது எங்கடா வைக்கணும்பா?
இல்லையா?
ஆ
இதை கூட எங்க வைக்கணும்னு சொல்லுவாரு. நீ அப்புறம் நல்லா பேசி விடு, தூரமா போ.
ஏ அது தெரிஞ்சுதான் நாளடா அந்த வேலை செய்யணும்.
உங்களாட்ட ஆளுக்கு இந்த வேலை செஞ்சுதான் இப்போ கொரோனாவில் எங்களுக்கு சீசன் குறைஞ்சு போச்சு.
ஏய்
ஒரு வீட்டுக்கு 7000 ரூபாய் கிடைக்குது.
ஆ
அப்புறம் அதை மட்டும் நாங்க என்ன
ஏன்னா சேஞ்சி முக சேஞ்சி பண்ண சொன்னா
இல்லைங்க இல்லைங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு பழக்காய் போச்சுங்க.
தண்ணி போடுறோம். ஆமாம் ஆமாம்.
போடுவேன்.
இந்த கத்தி பத்தாயிரம் வழி போய் இந்த கோட்டை மாரியம்மன் கோயிலில் கொடுத்துங்க. கொஞ்சம் ஏன்னா சோனப்பு கம்மியாகுதுங்க.
இருக்காப்பா.
அங்க அறுத்துக்காதடா.
அதை நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். ஆமா, பெரிய புள்ளி ஆத்தூர்ல கொடுத்தீங்களே, எத்தனை குழந்தை?
நான் அதெல்லாம் எதுக்குடா கேட்குறேன்?
குழந்தை கேட்டு நீ என்ன பண்ண போற?
இல்ல சாமி, நல்லா இருக்குதா போகணும் பக்கம்னு கேக்குறதான்.
இல்ல இல்ல நல்லா தான் இருக்குது, நீ உன் வேலையை கவனி.
ஆமா, உங்க மருமகன் ஆடு சொல்றாங்களே, நல்லா இருக்கிறாரா?
இப்ப யாரா அதை கேட்டாங்க?
சரி சாமி, வேட்டி வந்துக்குச்சு.
அதுக்கு என்ன நாங்களா கட்டி விடுறது?
அஜாத ஜோடி போடுங்க, இதுல என்ன கணக்கு?
அப்படி கொஞ்சம் தள்ளி நில்லு தருவாராய்.
ஒரே ஒத்தையில இட்டுப்பு அப்படி படக்குன்னு கத்திரிச்சு போயிடும்.
நாத்து
ஒரே ஒதியில
இட்டுப்பு படக்குன்னு கத்திரிச்சு போயிடும்.
ஒண்ணுமே அசைக்க முடியாதுங்க.
கண்ணந்தேறி தவுந்துக்கிட்டு தான் போவேன்.
அப்புறமா எல்லாம் கோரம் முடிச்சு காடாட்டாகி போயிருங்க.
டேய், என்ன தூக்குற?
ஏங்க இதுக்கு 3 மூட்டை நீங்க, இதுக்கு 6 மூட்டை நீங்க. நாம எச்சா வர்றதை தானே பார்க்கணும்.
இல்ல இல்ல, இத பண்ண அப்புறம் பேசிக்கலாம்,
இது 6 மாதத்துக்கு மேல பண்ணிக்கலாமா?
அதெல்லாம் அவரு பண்ணிக்குவாரு.
அப்புறம் பண்ணிக்கலாம்.
சரி விடுங்க.
இங்க என்னடா தூக்குற? டேய், கொட்டல குப்புக்குன்னு கீழே இறங்கி போயிரும். கீழே நின்று தேக்கு பண்ணு.
அது ஆடி மாசம் 3ஆம் தேதி.
தரா
நல்லா காட்டுங்க மூஞ்ச. கண்ணாடி வச்சிருந்தா அந்த கண்ணாடி காணுமே,
நல்லா சொல்லு.
கிளீனா பார்க்கணும்.
நான் பாத்துக்கிறேன் விடு.
இரு இரு, கொஞ்ச நேரம் போற, அவசரப்படாத. என்ன காசு அதிகமாக கொடுக்குற? கொடுக்கறது கம்மி தான். 3 வருஷத்து வெள்ளாம பணத்தையே கொடுக்கல. இப்போ இதுக்கு மட்டும்தான் கழட்டுறேன். அதுக்கு தான் மண்டபம் வேறு போட்டு அடிக்கிறேன்.
வா வா. கொஞ்சம் பெருசா ஒன்று தான் போடுறேன்.
ஆமா, இதுதாம்மா துரோக தொழில மொத்தமா போடுற அடக்கம். சாமி இன்னும் கொஞ்சம் அனாருங்க, இன்னும் கொஞ்சம்.
டேய் டேய், குறவழி ஏற்ற கூடாதுடா.
ஏய்
ஆமா, எங்க பையன் கல்யாணத்துக்கு பணம் தரீங்களே, என்னாச்சு?
டேய், நான் இன்னும் கூட 2000 சேர்த்து தரேன், கத்திடுறா.
ஏ கட்டி ஏறா வாங்கிக்குவ.
டேய்
கட்டி ஏறா கட்டி ஏறா.
ஏ பையா, உங்க வீட்டுக்காரி அனுப்புடான்னீங்களே, எங்க பொம்பளை எவ்வளவு நேரம் வந்து நின்றுக்கிட்டு இருந்தா வீட்டுக்கிட்ட.
ஆ ஆ. ஏ வாங்கிக்கடா ஏறா.
டேய், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், கத்திடுறா. குறவழியில கத்தி வச்சுக்கிட்டு தான் கூலி கேப்பியா?
காசு கொடுத்துருவீங்களா?
கொடுக்குறடா கொடுக்குறடா.
ஆ
அந்த பயம் இருக்கணுங்க, தெரியுதா?
ஆ ஆ. வா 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 வா.
நம்ம சமாச்சாரம்.
சாமி மகாராஜா,
ஏ போடுறா போடுறா. டே மீதி எடுக்காத மீதி எடுக்காத, போடு போடு.
என்னப்பா
சாமி மகாராஜா, நான் பாஞ்சால நாட்டில இருந்து வரேங்க.
பாஞ்சால நாட்டுல இருந்து
ஆ
ஆமா, ஒரு லிகிதம் வந்திருக்குது.
லிகிதம் வந்திருக்கிறதா?
ஆமாங்க அண்ணா.
தம்பி ஏடா லிகிதம் படிடா.
ஸ்ரீ மகா ஸ்ரீ ராஜராஜ கணமுறிஞ்சிய பாஞ்சால நகரை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால மாமன்னன் எழுதப்படும் நிருபம் என்னவென்றால், என் மகளாக விளங்கப்படும் பொம்பளை பொம்பளை பேர்லாம் வருது.
பாஞ்சாலனுடைய மகளா? படி படி படி.
பாஞ்சாலன் மகளாக விளங்கப்பட்ட யாகத்திலே பிறந்த துரோபதி, யாகத்துல பிறந்தாளா? துரோபதிக்கு சுயவரம் நாட்டிருக்கிறார்களாம். சுயவரத்திலே ஆண்டி முதல் அரசன் வரை யார் வேணாலும் சுயவரத்திலே பங்கு கொள்ளலாம்.
சரி
வளையாத வில்வளைத்து மச்சக்குறி எரித்து மருகைய மறுபானத்தால் கையிலே ஏந்துபவருக்கு என்னே மாலையிடுது.
தம்பி,
அண்ணா
போடு போடு.
ஈமச்சடங்கு அப்புறம் செய்யலாம்.
நீட்டி எடுத்து முன் நிறுத்துறான்.
கண்ணி கழியாத கருமாதி செய்தா அது சரிவர நடைபெறாது,
இன்னமேலும் ஆமா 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 ஆமா, கல்யாணம் பண்ணாம கருமாதி பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. அதனால முன்ன கல்யாணம்
எடுத்து இப்படி இப்படி நம்ம மறைச்சிக்கலாம்.
மறைச்சிக்கலாம்.
இப்படி மறைச்சிக்கலாம். ஏய்,
முதல்ல கல்யாணம்
கல்யாணம் பண்ணி போட்டு தான் சாங்கியம் பண்ணுவீங்க.
ஆமா.
ஆமா,
இப்ப நான் சாங்கியம் பண்ணதுக்கு பணம் கொடுங்க.
டேய், சாங்கிக்கே நிறுத்தி போடா, என்னடா உனக்கு போடா.
கல்யாணம் பண்ணி எல்லாம்
இப்ப பாதி சாங்கியம் பண்ணிருக்கிறேன்ல,
டேய், அது நீ பாதி அப்புறமாட்டி எடுத்துட்டு வந்து காய்ச்சி வாங்கி போ.
ஏய் எல்லாம் சேர்த்தி வாங்கிக்குவ. போ
டேய், முழுச்சா எடுத்துட்டு தான் அவன் காய்ச்சி தருவோம் போ.
போடா.
டேய் டேய், உன் கணத்தை ஆறா எடுத்து போவா.
உங்களை நம்பி வந்த பாரு, அதை பார்க்கணும்.
டேய், உன் ஜாமானத்தை எடுத்துட்டு போடா.
வாங்க. இது ஏன்டா அங்க போட்டுட்டு போற?
இது
என்னமோ இல்லாத இருக்கிறீங்க, இது ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஆகும் தான்.
நாங்க குண்டா போடவனா விதியத்து போய் நிக்கிறோம். போடாங்கிறேன்.
ஏய்
3 வருஷத்து கூலி நினப்பு இருக்குதா?
ஓ பங்கமா. டேய் அண்ணா, தம்பி, சரி
தம்பி, உண்டா கல்யாணம். அதனால இப்போ பாஞ்சால தேசத்துக்கு சுயவரத்துக்கு போறோம்.
போகலாமா?
ஆனா இந்த சபையில அமர்ந்திருக்க மன்னர்கள் யாரு வேணாலும் வரலாம்.
சரி, எல்லாரும் எல்லாமே பாஞ்சால தேசம் வரலாம்
எல்லாருமே பாஞ்சால தேசம் வரலாம்.
வரலாம்.
ஏன்னா துரியம பின்னாடி பாஞ்சால தேசம் போனோம்னு உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும்.
சரி, ஏன்னா பூவோட சேர்ந்து நாறு மனம் பத்த கதையாகும்ல, எங்களோட வந்தா உங்களுக்கு கொஞ்சம் பெருமையாகும்.
அப்படியாகுமல்ல, ஒரு பெருமை.
சரி,
ஆனா அங்க பாஞ்சால தேசமும் வரலாம், வில்ல கூட வளைக்கலாம், கலந்துக்கலாம், வில்ல கூட வளைக்கலாம்.
வரலாம், சுயவரத்திலையும் கலந்துக்கலாம், வில்லியும் வளைக்கலாம்.
ஆனா தாலி கட்டுறவன் நான் தான்,
பொண்டாட்டி பொண்ணு எவன் வேணாலும் வளைக்கலாம்.
எனக்கு தான், எனக்கு தான். யாரு வேணாலும் வில்ல வளைக்கலாம், யாரு வேணாலும் என் பின்னாடி வரலாம்.
சரி அண்ணா,
அப்படி நான் வளைச்ச நான் தான் கட்டுவேன்னு சொல்றவன் அங்க வரக்கூடாது,
வர இருக்க மாட்டானா?
இருக்க மாட்டான்.
நாம விடுவோமா?
நாம யாரு?
போலாமா?
அதனால
சரி அண்ணா, இங்க சொன்னா கூட மறந்து போயிருவாங்க. அங்க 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 போனா பெரிய போடா.
அங்க போய் பேசிக்கலாம்.
வா புறப்படு.
புறப்படு போலாம்.
அண்ணா,
தம்பி,
பின்னாடி வரைக்கும் ஏமாத்தி விட்டா நம்மள.
எப்படி
திருட்டு புண்டைங்க நம்மள விட்டு அவனுங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டான். ஆஹா,
நாம தான் முன்னாடி போறோம். எப்படா
எவன் எவன் வில்ல வளைச்சாலும் சரி சரி, என்னக்க பொன் பொருள் திரவிங்களை தரோம், வாங்கிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
சரி ஓடி போயிடணும்.
அப்படி பொண்ணு யாருக்கு?
ஆனா தாலி எனக்கு தான், எனக்கு தான் பொண்ணு.
எவன் வளைச்சாலும் எங்க அண்ணனுக்கு தான் பொண்ணு.
அப்படி புறப்படு.
போ பாக்கலாம். சபையார்களே, தீவிரமாகத்தானே மதுரை பீமத்திரன் சபைதர்பார் அவரால் மன்ற சுமரியலா.